தென்கொரிய எல்லையில் ஒலிபெருக்கி மூலம் வடகொரியா எதிர்ப்பு பிரச்சாரம். நான்கு பணைய கைதிகளை மீட்க Israel நடத்திய தாக்குதலில் இருநூத்தி எழுபத்தி நான்கு palastine கள் பலி. நாற்பத்தைந்து வயது பெண்ணை விழுங்கிய மலைப்பாம்பு அதிர்ச்சி சம்பவம். ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு தீவிரம். ரஷ்யா மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் இருபத்தி ஏழு பேர் பலி. பிரதமராக மோடி பதவியேற்பு, பில் கேட்ஸ் வாழ்த்து. ஆப்கானிஸ்தானில் மூன்று புள்ளி ஆறு ரிக்டர் அளவில் மிதமான பூகம்பம். முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு. புறப்பட்ட சில நிமிடங்களில் தீப்பிடித்து எரிந்த விமானம், பதறிய பயணிகள். கனடாவின் டொரண்டோவில் இருந்து பிரான்ஸ் தலைநகர் பாரிசுக்கு முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது பயணிகள் நூற்றி பதிமூன்று சிப்பந்திகளுடன் ஏர் கனடா விமானம் புறப்பட்டுச் சென்றது. டொரண்டோ விமான நிலையத்திலிருந்து விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் திடீரென என்ஜின் பகுதியில் தீப்பிடித்து எரிந்திருக்கின்றது. இதனை கவனித்த விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் விமானிக்கு தகவல் தெரிவித்து உடனே தரையிறக்குமாறு அறிவுறுத்தியிருக்கின்றனர். சாதுரியமாக செயல்பட்ட விமானிகள் உடனடியாக விமானத்தை பத்திரமாக திருப்பியிருக்கின்றனர். இதனால் அதிர்ஷ்டவசமாக பயணிகள் உயிர் தப்பியிருக்கின்றனர். முன்னதாக விமானத்தில் தீப்பிடித்ததாக தகவல் தெரிந்ததும் பயணிகள் பதற்றமடைந்தனர். இதனிடையே விமானம் டேக் ஆஃப் ஆனதும் அடிப்பகுதியில் தீப்பிடித்து எரியும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. பிரதமராக மோடி பதவியேற்பு, பில் கேட்ஸ் வாழ்த்து. பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு இடங்களை கைப்பற்றியிருக்கின்றது. கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் பாஜக மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்திருக்கின்றது. இதற்கிடையே டெல்லி ராஷ்டிரபதி பவனில் நடைபெற்ற விழாவில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக மோடி இன்று பதவியேற்றுள்ளார். அவருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கின்றார். இந்த நிலையில் மைக்ரோசாப்ட் இணை நிறுவனரான பில்கேட்ஸ் பிரதமர் மோடிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பில்கேட்ஸ் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற நரேந்திர மோடிக்கு வாழ்த்துக்கள். சுகாதாரம், விவசாயம், பெண்கள் தலைமையிலான மேம்பாடு மற்றும் டிஜிட்டல் மாற்றம் போன்ற துறைகளில் உலகளாவிய முன்னேற்றத்திற்கான புதுமைக்கான ஆதாரமாக இந்தியாவின் நிலையை நீங்கள் பலப்படுத்தியுள்ளீர்கள். இந்தியா மற்றும் உலகெங்கிலும் உள்ள மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த ஒரு தொடர்ச்சியான கூட்டாண்மையை எதிர்நோக்குகின்றோம் என பதிவிட்டிருக்கின்றார். ரஷ்யா மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் இருபத்தி ஏழு பேர் பலி. உக்ரைன் ரஷ்யா போரானது இரண்டு ஆண்டுகளை தாண்டியும் தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது. இதில் ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதம் சப்ளை மற்றும் பொருளாதார உதவிகளை வழங்கி வருகின்றன. இதன் மூலம் உக்ரைன் இன்னும் போரில் தாக்குப்பிடித்து நின்று வருகிறது. இந்த நிலையில் ரஷ்ய கட்டுப்பாட்டிலுள்ள கெர்சன் பிராந்தியத்தை குறிவைத்து உக்ரைன் சரமாரி ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. அவற்றில் இருபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு படையினர் சுட்டி வீழ்த்தியிருக்கின்றனர். எனினும் இந்த தாக்குதலில் இருபத்தி ஏழு பேர் பலியாக இருக்கின்றனர். மேலும் பதினைந்து பேருக்கு படுகாயம் ஏற்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தகவல் வெளியிட்டிருக்கின்றது.
ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு தீவிரம். ஐரோப்பிய ஒன்றியத்தின் நாடாளுமன்றத்துக்கு ஐந்து வருடங்களுக்கு ஒருமுறை தேர்தல் நடத்தப்படுகிறது. ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த மக்கள் நேரடி உலகளாவிய வாக்குரிமை மூலம் ஐந்து ஆண்டு காலத்துக்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஆறாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் நடைபெறும் இந்த தேர்தலின் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெறுகிறது. ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் உள்ள எழுநூத்தி இருபது இடங்களில் பெரும்பான்மை பெற முன்னூற்றி அறுபத்தி ஒரு இடங்கள் தேவைப்படுகிறது. பிரதான கட்சிகள் மற்றும் ஐரோப்பிய சார்பு கட்சிகள் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை தக்கவைத்துக் கொள்ளும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நெதர்லாந்தின் கீல்ட் வில்லர்ஸ் மற்றும் பிரான்சின் மரைன் லூபின் போன்றவர்கள் தலைமையிலான கட்சிகள் உள்ளிட்ட வலதுசாரி கட்சிகள் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஐரோப்பாவுக்கு புதிய சட்டத்தை இயற்றுவதையும் முடிவுகளை எடுப்பதையும் கடினமாக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இன்று இரவு பதினொரு மணி அளவில் வாக்குப்பதிவு நிறைவடைகிறது. அதாவது இத்தாலியில் உள்ள வாக்குச்சாவடிகள் வாக்குப்பதிவு நிறைவடையும் கடைசி வாக்குச்சாவடிகளாகும். அங்கு இரவு பதினொரு மணிக்கு வாக்குப்பதிவு நிறைவடைந்ததும் வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. புதிய நாடாளுமன்றம் யார் தலைமையில் அமையும் என்பது பற்றிய தெளிவான முடிவு நாளை தெரியவரும் என தெரிவிக்கப்படுகிறது. பெண்ணை விழுங்கிய பதினாறு அடி மலைப்பாம்பு, கிராம மக்கள் செய்த செயல், அதிர்ச்சி வீடியோ. இந்தோனேசியாவில் காணாமல் போன பெண் மலைப்பாம்பின் வயிற்றுக்குள்ளிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. தென் சுலானிஸ் மாகாணத்திலுள்ள காலோம்பாங் கிராமத்தில் பரிதா என்ற நான்கு குழந்தைகளுடன் கணவருடன் வசித்து வருகின்றனர். கடந்த மூன்று நாட்களுக்கு முன் பரிதா திடீரென காணாமல் போன நிலையில் அவரை கணவரும் கிராமத்தினரும் தீவிரமாக தேடி வந்தனர். நேற்று பரிதாவின் உடைகளை கிராமத்தின் அருகே அவரது கணவர் கண்டுபிடித்த நிலையில் தேடுதலை தீவிரப்படுத்திய கிராமத்தினர் ஐந்து மீட்டர் நீளமுடைய பதினாறு அடி பைத்தான் வகை மலைப்பாம்பை அப்பகுதியில் கண்டுபிடித்திருக்கின்றனர். சந்தேகமடைந்தவர்கள் மலைப்பாம்பின் வயிற்றை கிழித்து பார்த்தபொழுது உள்ளே பரிதாவின் ஆடைகளுடன் உடல் முழுதாக ஜீரணிக்கப்படாமல் காணப்பட்டிருக்கின்றது. இதுபோன்ற சம்பவங்கள் மிகவும் அரிதானது என்றாலும் சமீப காலங்களாக இந்தோனேசியாவில் இதுபோன்ற மக்கள் மலைப்பாம்புகளால் முழுதாக விழுங்கப்படும் சம்பவங்கள் தொடர்கதையாகி வருகிறது. கடந்த வருடம் தினாகியா மாவட்டத்தில் விவசாயி ஒருவர் எட்டு அடி பைத்தானால் விழுங்கப்பட்டிருக்கின்றனர். இரண்டாயிரத்தி பதினெட்டில் சுலானிஸ் மாகாணத்தில் ஐம்பத்தி நான்கு வயது பெண்ணொருவர் ஏழு அடி பைத்தானின் வயிற்றிலிருந்து சடலமாக கண்டெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. gaza மீது Israel திடீர் தாக்குதல், hamas ஆயுத குழுவினர் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் பலி. palastine த்தின் gaza முனையை நிர்வகித்து வரும் hamas போராளிகளுக்கும் Israel உக்கும் இடையே கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி தொடங்கிய போர் இன்று வரை நீடித்து வருகிறது. இந்த போரில் Israel ஆல் தாக்கப்பட்ட gaza பகுதியில் இதுவரை முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதனிடையே பணைய கைதிகளை மீட்கவும் hamas போராளிகளை ஒழிக்கும் நடவடிக்கையிலும் gaza முனை மீது Israel கொடூர போரை நடத்தி வருகிறது. இந்த போரில் gaza வில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்த வண்ணம் உள்ளன. இந்த நிலையில் hamas போராளிகளால் கடத்திச் செல்லப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளில் நான்கு பேரை Israel மீட்டதாக தெரிவித்திருக்கின்றது.
gaza முனையிலுள்ள நுசைரத் முகாமில் கடத்தி வைக்கப்பட்டிருந்த பணைய கைதிகளை Israel சிறப்பு படையினர் மீட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மீட்பு நடவடிக்கையின் போது இஸ்ரேலிய சிறப்பு படை வீரர் ஒருவர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை மீட்பு நடவடிக்கையின் போது நுசைரத் முகாம் மீது Israel திடீர் தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றது. தரைவழி மற்றும் விமானப்படை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலில் hamas போராளிகள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்கின்றனர். மேலும் நானூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தென்கொரிய எல்லையில் ஒலிபெருக்கி மூலம் வடகொரியா எதிர்ப்பு பிரச்சாரம். கொரிய தீபகற்பத்தில் ஏவுகணை மற்றும் அணு ஆயுத சோதனைகளை வடகொரியா நடத்தி வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது நூற்றுக்கணக்கான பலூன்களை தென்கொரியா எல்லையில் வடகொரியா பறக்கவிடுகிறது. இதன் மூலம் சிகரெட் துண்டுகள், பேட்டரி உள்ளிட்ட குப்பைகளை தென்கொரியா எல்லைக்குள் வடகொரியா கொட்டி வருகிறது. இதனால் ஆத்திரமடைந்த தென்கொரியா இரண்டாயிரத்தி பதினெட்டில் போடப்பட்ட வடகொரியாவுடனான இராணுவ ஒப்பந்தத்தை நிறுத்தியிருக்கின்றது. இதனை அடுத்து வடகொரியாவுக்கு எதிரான பிரச்சார ஒலிபெருக்கியை தென்கொரியா மீது தொடங்க முடிவு செய்திருக்கின்றது. அதன்படி வடகொரியா தலைவர் கிம் ஜாங் உன் எதிர்ப்பு பிரச்சாரம் மற்றும் பிரபல தென்கொரிய பாடல்கள் போன்றவை ஒலிபெருக்கி மூலம் ஒலிபரப்பப்படுகிறது. மேலும் வடகொரியாவுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய சுமார் இரண்டு லட்சம் துண்டுச் சீட்டுகளும் தென்கொரிய எல்லையில் பறக்கவிடப்பட உள்ளது. இது வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னின் கோபத்தை தூண்டும் என அங்குள்ள ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. ஆப்கானிஸ்தானில் மூன்று புள்ளி ஆறு ரிக்டர் அளவில் மிதமான பூகம்பம். ஆப்கானிஸ்தானில் இன்று காலை பத்து பதினைந்து மணியளவில் மிதமான பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இது ரிக்டர் அளவுகோலில் மூன்று புள்ளி ஆறாக பதிவாகி இருக்கின்றது. நிலநடுக்கத்தை உணர்ந்ததும் மக்கள் வீடுகளை விட்டு வெளியே ஓடி வந்திருக்கின்றனர். நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து உடனடியாக தகவல்கள் வெளியாகவில்லை. ஆப்கானிஸ்தானில் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஆறு புள்ளி மூன்று ரிக்டர் அளவில் ஏற்பட்ட கடும் நிலநடுக்கத்தால் சுமார் இரண்டாயிரம் பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.